வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு கதையை கேட்க போறோம். இந்த கதை மூலமா நம்ம ஒரு பாடத்தையும் கத்துக்க போறோம். கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? விடாமுயற்சியின் வெற்றி. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அடர்ந்த காட்டுல ரொம்பவும் வேகமா ஓடுற ஒரு முயல் இருந்துச்சு. அது எப்பவுமே தன்னை விட வேகமா யாராலையும் ஓட முடியாதுன்னு நம்புச்சு. அப்படியே அதை பத்தி பெருமையாவும் எப்பவும் பேசிட்டே இருக்கும். ஆனா அதே காட்டுல ரொம்ப மெதுவா தன்னோட வேலையை பார்த்துட்டு இருக்க ஒரு ஆமையும் இருந்துச்சு. ஒரு நாள் முயல் ஆமைய பார்த்து சிரிச்சுட்டே, நீ எல்லாம் ஓட்டப்பந்தயம் வச்சா என் கூட போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமான்னு கேட்டுச்சு. ஆமை ரொம்ப அமைதியா முயற்சி பண்ணி பார்க்கலான்னு சொல்லுச்சு. உடனே காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் ஒன்னா கூடி ஒரு போட்டிக்கு ஏற்பாடு செஞ்சுச்சு. போட்டியும் ஆரம்பமாயிடுச்சு. முயல் படு வேகமா ஓடுச்சு. கொஞ்ச நேரத்துல கண்ணு கெட்டாத தூரத்துக்கும் போயிடுச்சு. ஆனா ஆமை ரொம்ப பொறுமையா தன்னோட வேகத்துல நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. ரொம்ப தூரம் ஓடுனனால முயல் பின்னாடி திரும்பி பார்த்து, ஆமைய காணோமே, ஓஹோ, ஆமை இன்னும் பாதி தூரம் கூட தாண்டி இருக்காது, நாம கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில தூங்கி அப்புறமா ஓடலான்னு நினைச்சது. அப்படியே தூங்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஆமை என்ன தெரி என்ன செஞ்சுச்சு தெரியுமா? அது நிக்கவே இல்லை. ரொம்ப பொறுமையா அதே நேரத்துல தான் லட்சியத்தை நோக்கி நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் சரி, தன்னோட இலக்கை நோக்கி போயிட்டே தான் இருந்துச்சு. நேரமும் ரொம்ப அதிகமாயிருச்சு. முயல் தூக்கத்துல இருந்து எழுந்துச்சு பார்த்துச்சு. ஐயோ, ஆமை வந்துருச்சோ அப்படின்னு பதறி அடிச்சு ஓடுச்சு. ஆனா ஆமை பந்தய தூரத்தை நெருங்கி தன்னோட வெற்றிய கொண்டாடிட்டு இருந்துச்சு. காட்டுல இருக்கிற மிருகங்கள்லாம் சேர்ந்து கைத்தட்டி ஆமைய பாராட்டினாங்க. ஆனா முயல் தன்னுடைய ஒரு அலட்சியத்தால வெட்கப்பட்டு தலை குனிஞ்சுதான் நின்னுச்சு. ஆமா நண்பர்களே, நாம கூட இந்த கதையிலிருந்து என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, வேகம் மட்டும் வாழ்க்கையில முக்கியம் இல்லை, விடாமுயற்சி தான் அதை விட முக்கியம். பொறுமையும் நிதானமும் இருந்தா, முயற்சி இருந்தாலும் எந்த காரியத்தையும் சாதிக்கலாம். யாரையும் குறைச்சு மதிப்பிடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.